கரூரில் முன்னாள் அமைச்சர் செந்தில்பாலாஜி ஏற்பாட்டில் திமுக சார்பில் பிரமாண்ட பொதுக்கூட்டம் நடைபெறவுள்ளது. இதற்கான ஏற்பாடுகள் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்று வருகிறது. டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி இரவு கோவை வரு வருகை தரவுள்ள திமுக தலைவர் மு க.ஸ்டாலின் அவர்களை வரவேற்க முன்னாள் அமைச்சர் செந்தில்பாலாஜி, கரூர் மாவட்ட செயலாளர் நன்னியூர் ராஜேந்திரன் ஆகியோர் விரைந்து உள்ளனர். இதனிடையே கரூரில் மிக பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள பொதுக்கூட்ட மேடையினை கரூரில் உள்ள பல்வேறு கட்சியினர் வியக்கும் வகையில் பிரம்மாண்ட ஏற்பாடுகளை நடத்தியிருப்பது பொதுமக்கள் மத்தியில் பரபரப்பாக பேசப்படுகிறது. டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி கரூர் வருகை தரவுள்ள மு க.ஸ்டாலின் முன்னதாக உழவர் சந்தையிலிருந்து விழா மேடை நடைபெறவுள்ள ராயனூர் பகுதிக்கு மிக பிரம்மாண்டமாக அழைத்துச் செல்ல இருப்பதாக திமுக கட்சியினர் தெரிவித்து வருகின்றனர். கடந்த பதினான்காம் தேதி மு க.ஸ்டாலின் முன்னணியில் தனது இரண்டாயிரம் ஆதரவாளர்களோடு இணைந்த தமிழக முன்னாள் போக்குவரத்து துறை அமைச்சர் வி செந்தில்பாலாஜி திமுகவில் இணைந்ததை அடுத்து இந்த பொதுக்கூட்ட ஏற்பாடுகள் நடைபெற்று வருகிறது. தினப்பார்வை கரூர் செய்திகளுக்காக செய்தியாளர் குழு. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.